பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். துஷ்டம் நிசாய பிதரம் லோகநாம பிரபிதாமகம் தேவரிஷி பரிபிப்ரஷ்ச பவான் என் மானுபிருஷ்சதி. உலகங்களுக்கு பிரபிதாமகரான தன் பிதாவை சந்தோஷம் அடைந்தவராக அறிந்த நாரதர், தாங்கள் என்னிடத்தில் எதை கேட்கிறீர்களோ அதை முற்றிலும் கேட்டார். தஸ்மா இதம் பாகவதம் புராணம் தச லக்ஷணம் புரோக்தம் பகவதா பிராஹ பிரீதா பிரீதஹ புத்ரா பூதஹ்ருத். பூதங்கள் சிருஷ்டித்த பிரம்மதேவர் பிரீதி அடைந்தவராக பகவானால் உபதேசிக்கப்பட்டதும் பத்து லட்சணங்களை உடையதுமான இந்த பாகவத புராணத்தை அந்த புத்திரனுக்கு உபதேசித்தார். நாரத பிராஹ முனையே சரஸ்வத்யாஸ்தடே நிருபா தியாயதே பிரம்ம பரமம் வியாசாயம் இத தேஜசே. அரசே, சரஸ்வதி நதியின் கரையில் பரபிரம்மத்தை தியானம் செய்கின்றவரும் அளவற்ற தேஜஸ் உடையவருமான வியாச முனிவருக்கு நாரதர் உபதேசித்தார். யதுதாஹம் த்வயா பிருஷ்டோ வைராஜாத் புருஷாதிதம் யதா ஆசீத் ததௌபாக்யாஸ்தே பிரஷ்னானான் ஆம்யஸ்ச கிருதஸ்னசஹ. விராட புருஷனிடம் இருந்து இந்த பிரபஞ்சம் எவ்விதம் உண்டாயிற்று, மேலும் என்ற யாதொன்றைப் பற்றி உன்னால் நான் கேட்கப்பட்டேனோ அதை பற்றியும் வேறு கேள்விகளுக்கும் புரா பூராவும் பதில் சொல்லுகிறேன். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீயஸ்கந்தே நவமோத்யாயः. அத தசமோத்யாயः. ஸ்ரீ சுகோவாச்ச. அத்ர சர்கோ விசர்கஸ்ச ஸ்தானம் போஷணம் உதயः மன்வந்திரேசானுகதா நிரோதோ முக்திராஸ்ரயः. இந்த பாகவதத்தில் சர்க்கம், விசர்க்கம், ஸ்தானம், போஷணம், ஊதிகள், மன்வந்தரம், ஈசானுகதை, நிரோதம், முக்தி, ஆசிரயம் என்ற பத்து விஷயங்கள் இருக்கின்றன.
தசமஸ்ய விசுத்தியார்த்தம் நவானாமிஹ லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மனஹ ஸ்ருதேனார்த்தேன சாஞ்சசஹ. பத்தாவதான ஆசிரயத்தின் சுத்திக்காக, அதாவது தத்துவ ஞானத்திற்காக இவ்விடத்தில் மற்ற ஒன்பதுகளுடைய லட்சணத்தை மகாத்மாக்கள் ஸ்துதிகளில் ஸ்ருதியினாலும் உபாக்கியானங்களில் தாத்பர்ய விருத்தியினாலும் நேரில் வர்ணிக்கின்றனர். பூதமாத்ரேந்திரியதாம் ஜென்ம சர்க்க உதாக்கிருதா பிரம்மணோ குணவைஷ்மியாத் விசர்க பௌருஷஸ்மிருதா. ஆகாசம் முதலிய மகாபூதங்கள் உடையவும், சப்தம் முதலிய விஷயங்கள் உடையவும், காது முதலிய இந்திரியங்கள் உடையவும், மகத் அகங்காரம் என்ற புத்தி உடையவும், குணங்கள் உடையவும் பரிணாமத்தால் பரமேஸ்வரனிடத்தில் இருந்து விராட் ரூபமாகவும் நேரிலும் யாதொரு உற்பத்தி உண்டோ அதுதான் சர்க்கம் என்று கூறப்படுகிறது. வைராஜ புருஷனால் செய்யப்படும் சராச்சர பிரபஞ்ச சிருஷ்டியானது விசர்க்கம் என்று கூறப்படுகிறது. ஸ்திதிர் வைகுண்ட விஜய போஷணம் தத் அனுக்கிரகா மன்வந்தராணி சத்தர்மஹூதய கர்மவாசனாக. பகவானுடைய விஜயம் சிருஷ்டிக்கப்பட்ட பிராணிகளுடைய அதனதன் மரியாதையை காப்பாற்றுவதால் உண்டாகும் மேன்மை ஸ்தானம். தனது பக்தர்கள் இடத்தில் அவருடைய அனுக்கிரகம் போஷணம். அவரால் அனுக்கிரகிக்கப்பட்ட மன்வந்தராதிகளுடைய தர்மம் மன்வந்தரங்கள் கர்ம வாசனைகள் ஊதிகள். அவதானா அவதாரானுச்சரிதம் ஹரேஷ்சானுவர்த்திதம் சதாம் மீஷதா புரோக்தா நானாக்யானோ ஆக்கியானோ புருஹீதா. ஸ்ரீ ஹரியின் அவதார சரிதமும் அவரை அனுசி அரிக்க அனுசரிக்கின்ற புருஷர்கள் உடையவும் பல விதங்களான கதைகளில் விருத்தி அடைந்தவைகளான சத்கதைகள் ஈசக்கதைகள் என்று கூறப்பட்டன. நிரோதோ அஸ்யானுஸ் அஸ்யானுசயனம் ஆத்மனः சஹ சக்திபிஹி முக்திர்ஹித்வான் யதா ரூபம் ஸ்வரூபேன வியவஸ்திதி. இந்த ஜீவனுக்கு ஸ்ரீ ஹரியினுடைய யோக நித்திரைக்குப் பிறகு உபாதிகளுடன் லயமானது நிரோதம் என்று கூறப்படுகிறது. அவித்யையால் அத்தியாசம் செய்யப்பட்ட கர்த்திருவம் முதலானதை விட்டுவிட்டு பிரம்மஸ்வரூபமாக இருப்பதுதான் முக்தி என்பது. ஆபாசஸ்ச நிரோதஸ்ச யதாश्चाத்வயஸ்ஸீயதே ச ஆஸ்ரய பரம் பிரம்ம பரமாத்மேதி சப்தயதே. சிருஷ்டியும் லயமும் எவரிடமிருந்து உண்டாவதாக நிச்சயிக்கப்படுகிறதோ, பரபிரம்மென்றும் பரமாத்மாவென்றும் கூறப்படுகிறாரோ அவர்தான் ஆசிரயம் என்று கூறப்படுகிறது. யோ அத்தியாத்மிகோ அயம் புருஷ சோ அசாவோ அதி தெய்விகஹ யஸ்து யஸ்த்ர தத்ரோப விஷ்யதே புருஷோ ஹ்யாதி பௌதிகஹ. சக்ஷுராதி கணங்களுக்கு அபிமானியும் திரஷ்டாவுமான ஆத்தியாத்மிகமான யாதொரு இந்த ஜீவன் உண்டோ அவனேதான் சக்ஷுராதி கணங்களுக்கு அதிஷ்டாவான சூரியன் முதலிய ஆதி தெய்வீக புருஷன். அந்த ஒன்றிலேயே சக்ஷுர் கோலம் கோலகம் முதலியவைகளோடு கூடின தேகம், திரஷ்டாவான ஜீவன் என்ற இருவிதமான பேதத்தையுடைய யாதொரு புருஷன் உண்டோ அவனே ஆதி பௌதீக புருஷன். ஏகமேக த தராபாவே யதாதோபலபாமஹே த்ரிநயனம் தத்ரயோ வேத ஆத்மா சுவாசிரயாஸ்ரயா. எப்பொழுது ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம் என்ற இந்த மூன்று குணங்களுள் ஒன்றில்லாத பொழுது ஒன்றை நாம் அறிவதில்லையோ, அப்பொழுது எவர் அம்மூன்றையும் சாட்சியாக இருந்து கொண்டு அறிகிறாரோ அவர்தான் பரமாத்மா. பிறரை ஆசிரியிக்காமல் தனக்குத்தானே ஆசிரியமாக இருந்து கொண்டு மற்றவைகளுக்கு ஆசிரியமாகவும் இருக்கிறார். புருஷோ அண்டம் வினிர்பித்ய யதாசௌ ச வினிர்கதஹ ஆத்மனோ அன்யம் அனவிச்சன்ன கோ அஸ்ரக்ஷீத் சுச்சி சுச்சிஹி. இந்த வைராஜ புருஷன் எப்பொழுது பிரம்மாண்டத்தை பிளந்து கொண்டு வெளிவந்தாரோ அப்போது தனக்கு வசிப்பதற்கு இடத்தை விரும்பியவராய் பரிசுத்தரான அவர் சத்தமான கர்ப்போதகம் என்ற பெயருடைய ஜலத்தை சிருஷ்டித்தார். தாஸ்வராத்வத் தா தாஸ்வபாதாசீத் ஸ்வசிருஷ்டாசு சகஸ்ர பரிவத்சரான் தேன நாராயணோ நாம யதாப புருஷோத்பவா. தன்னால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த ஜலத்தில் ஆயிரம் வருஷங்கள் பூராவும் வாசம் செய்தார். யாதொரு காரணத்தால் ஜலம் நரனிடத்திலிருந்து உண்டானதோ அதனால் அதில் வசித்ததால் நாராயணன் என்ற பிரசித்தரானார். திரவியம் கர்ம ச காலச்ச ஸ்வபாவோ ஜீவ ஏவ ச யதனுகிரகத சந்தி ந சந்தி யதுபேக்ஷயா. உபாதாரண காரணமான பிருத்திவி முதலானதும் நிமித்த காரணமான கர்மாவும் காலமும் ஸ்வபாவமும் போக்தாவான ஜீவனும் எவருடைய அனுகிரகத்தால் அததன் காரியத்தை செய்ய சக்தி உள்ளவைகளாக ஆகின்றனவோ, எவருடைய உபேட்சையால் காரியங்களை செய்ய சக்தி அற்றைகளாக ஆகின்றனவோ. ஏகோ நானாத்மவன் விஷ்சன் யோகதல்பாத் சமுத்திதா வீரியம் ஹிரண்மயம் தேவோ மாயையா விசிருஜத்ரிதா. ஒருவராக இருந்த அந்த தேவர் பலவாறாக இருக்கும் தன்மையை விரும்பியவராய் யோக நித்திரையிலிருந்து எழுந்தவராய் சொர்ணம் போல பிரகாசிக்கின்ற கர்ப்ப ரூபமான தேகத்தை தனது மாயையால் மூன்று விதமாக பிரித்தார். அதி தெய்வமாத்யாத்ம அதிபூத இதி பிரபுஹு யதேகம் பௌருஷம் வீரியம் திருதாபித்யதத்தஸ்ருணு. அதன் பிறகு சர்வசக்தரான பரமாத்மா புருஷ திஷ்டிதமான ஒரே கர்ப்பரூபமான தேகத்தை அதி தெய்வமென்றும் அத்தியாத்மமென்றும் அதன் பிறகு அதிபூதம் என்றும் மூன்று விதமாக பிரித்தார். அதை கேள். அந்த சரீர ஆகாசாத்து அந்த சரீர ஆகாசாத்து புருஷசீய விசஷ்டிதா ஓஜ சகோபலம் ஜக்னே தத பிராணோ மகானசுகு. புருஷன் கிரியாசக்தியுடன் பலவாறாக சேட்டை செய்யும் பொழுது சரீரத்தின் உள் இருக்கும் ஆகாசத்திலிருந்து இந்திரிய சக்தியும் மனசக்தியும் தேகசக்தியும் சக்தியாத்மகமான அந்த சூக்ஷ்ம ரூபத்தில் இருந்து சூக்ஷா சூக்ஷ்மாத்மாவென்ற எல்லா பிராணிகள் உடையவும் முக்கிய பிராணனும் உண்டாயிற்று. அனுப்ராணந்தி எம் பிராணாக பிராணந்தம் சர்வஜந்துஷு அபானந்தம் அபானந்தி நரதேவாம் இவானுகா. அரசனை பிருத்தியர்கள் போல எல்லா பிராணிகள் இடத்திலும் உள்ள எல்லா இந்திரியங்களும் சேஷ்டை செய்கின்ற அந்த பிராணனையே அனுசரித்து சேஷ்டை செய்கின்றன. சேஷ்டையை உபேட்சிக்கின்ற அதை அனுசரித்தே சேஷ்டையை உபேட்சிக்கின்றன. பிராணனே க்ஷிப்தா க்ஷுத்ருடந்தரா ஜாயதே பிரபு பிபாஸ்தோ ஜக்ஷதச்ச பிரான்முகம் நிரபித்யதா. தன் வியாபாரத்தை செய்கின்ற பிராணன் நிமித்தமாக பிரபுவுக்கு உள்ளில் பசியும் தாகமும் உண்டாயிற்று. ஆகாரம் உட்கொள்ள விரும்பியவரும் ஜலபானம் பண்ண விரும்பியவருமான அவருக்கு முதலில் வாய் தோன்றிற்று. முகத்தஸ்தானு நிர்பின்னம் ஜிக்வா தத்ரோபஜாயதே ததோ நானா ரசோஜக்னே ஜிக்வாயாயோ திக்மயதே. வாயிலிருந்து தாலு என்ற அதிஷ்டானமும் உண்டாயிற்று. அந்த தாலுவில் நாக்கு ஜிக்வா என்ற இந்திரியம் உண்டாயிற்று. நாக்கினால் யாதொரு ரசமானது அறியப்படுகிறதோ அந்த பலவிதமான ரசம் என்ற விஷயமும் தேவதையான வருணனும் அந்த நாக்கிலிருந்து உண்டாயிற்று. விவக்ஷோர் முகதோ பூம்னோ வன்னிர் வாக் வியாகிருதம் தயோ ஜலே வை தஸ்ய சுச்சீரம் திரோதா சமஜாயதா. பேச விரும்பிய அந்த நாராயணனுடைய வாயிலிருந்து அக்னியும் தேவதை வாக்கும் இந்திரியம் அவைகளிலிருந்து சப்தமும் கர்ம உண்டாயிற்று. ஜலத்திலேயே வெகுகாலம் வசிக்கின்ற அவருக்கு பிராணவாயுவின் அடைப்பு உண்டாயிற்று. நாசிகே நிர் நிரபித்யேதாம் தோதூயதி நபஸ்வதி தத்ர வாயுர்கந்தவஹோ க்ராணோ நசி ஜிக்ரக்ஷதா. பிராணவாயு அதிகமாக சலிக்கும் பொழுது நாசிகைகள் தோன்றின. முகர விரும்பிய அவருடைய அந்த நாசிகையில் கந்தத்தை வகிக்கின்ற கந்தம் விஷயம் வாயு தேவதையும் கிராண இந்திரியமும் தோன்றிற்று. யதா ஆத்மனி நிரா லோகமாத்மானம் ச தித்ருக்ஷதா நிர்பின்னே ஹயக்ஷினி தஸ்ய ஜோதிஷ்சக்ஷுர்குணக்ரகா. எப்பொழுது தேகத்தில் பிரகாசம் இல்லாமை உண்டாயிற்றோ அப்பொழுது தேகத்தையும் மற்ற பொருள்களையும் பார்க்க விரும்பிய அவருக்கு இரண்டு கண்களும் கோளங்கள் உண்டாயிற்று. ஆதித்யனும் தேவதை, கண்ணும் இந்திரியம், அதிலிருந்து ரூபம் என்ற குணத்தினுடைய அறிவும் உண்டாயிற்று. போத்யமானஸ்ய ரிஷி விராதன் விராத்மனஸ் தத் ஜிக்ருக்ஷதா.
கர்ணௌஷ்ச நிர்பேத்யாய நிர்பேத்யாம் திச ஸ்ரோத்ரம் குணகிரகா. வேதங்களால் போதிக்கப்படுகின்ற தன்னுடைய அந்த போதத்தை கிரகிக்க விரும்புகின்ற அவருக்கு இரு காதுகளும் கோளங்கள் உண்டாயிற்று. திக்குகளும் தேவதை ஸ்ரோத்ர இந்திரியமும் அதிலிருந்து சப்தம் என்ற குணத்தின் அறிவும் உண்டாயிற்று. வஸ்துனோ.